ஒரு ரிலிஜியஸ் மைனாரிட்டிஸ் அப்படிங்கிறவங்களுடைய வாழ்க்கை பாகிஸ்தான், Bangladesh போன்ற இரண்டு இடங்களிலும் மிகவும் மோசமான ஒரு நிலையில் தான் இருக்கிறது. இதுல பாகிஸ்தான் ரொம்ப மோசம், Bangladesh ல அவ்வப்போது இது நடந்து வந்திருக்கிறது. Bangladesh அரசு சொல்றதை நம்ம கேட்டுதான் ஆகணும். ஏன்னா இதை பார்த்தால் மேலோட்டமாக இது ஒரு கம்யூனல் வயலன்ஸ் மாதிரி தெரியல. ஆனால் Dipu Chandra Das கொலை செய்யப்பட்டது அப்படிங்கிறது கட்டாயமாக அந்த கம்யூனல் வயலன்ஸ். ஷேக் ஹசீனாவை வந்து ஒரு ஒரு செக்குலர் லீடர் அப்படின்னு ஓரளவுக்கு சொல்லலாம். பேகம் Khaleda Zia வை அவ்வாறு சொல்ல முடியாது. இப்பொழுது நடந்த ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான புரட்சியில் மிக முக்கியமான பங்கை அவர்கள் வகித்திருக்கிறார்கள். வெறும் ஸ்டூடெண்ட் ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு அதை சொல்ல முடியாது. ஸ்டூடெண்ட்ஸோடு சேர்ந்து கொண்டு இஸ்லாமிய இயக்கங்களும் இந்த போராட்டத்தில் குதித்து ஷேக் ஹசீனாவை துரத்தியதில் பெரும் பங்கை வகித்திருக்கின்றன. இந்தியாவுடைய ஆதரவால் தான் Shiekh Hasina இவ்வாறு நடந்து கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு எண்ணம் கட்டாயமாக Khaleda Zia வுக்கு இருக்கிறது. ஆனால் Tarique Rahman அதிலிருந்து மாற்றமடைந்து அவர் இந்தியாவை பற்றி பாசிட்டிவாகவும் ஒன்றும் சொல்லலை, நெகட்டிவாகவும் ஒன்றும் சொல்லலை. Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. இன்றைய செய்தி அலசல் நிகழ்ச்சியில் வங்கதேசம் குறித்தான ஒரு நியூஸ். என்டிடிவி டாட் காம்ல ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. Another Hindu man lynched in Bangladesh, police claim extortion bid. இது இதை விட இதில் முதல்ல இது இது இதோடைய வரலாற்றை பற்றி பேசும்பொழுது நம்ம இதற்கு முன்னாடி நடந்ததையும் அதில் சேர்த்தே பார்த்துருவோம். Another Hindu man has been beaten to death in Bangladesh days after Dipu Chandra Das was lynched and his body was set ablaze, local media reported on Thursday. Report said twenty-nine year old Amrit Mondal, alias Samrat, was killed in Rajbari's Pangsha sub-district around three and a half hours from the capital Dhaka around eleven p m. Local residents told Bangladeshi media outlet The Daily Star that Samrat was the leader of a criminal gang called the Samrat Bahini, which was involved in extortion among other activities. Samrat had fled the country after Sheikh Hasina's ouster last year and had returned to his village recently. சரி, இந்த செய்தி வந்து நமக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு நடந்த நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ரஃபா அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு prominent youth leader Sharif Usman Hadi, அதை நம்ம வந்து அந்த செய்தியை நம்ம கவர் பண்ணோம். அதை பற்றி நம்ம ஆராய்ந்து கொஞ்சம் பேசியிருந்தோம். இவர் வந்து அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இது ஒரு பெரிய ஒரு கலவரத்தை அங்கே ஏற்படுத்தியது. அது இந்தியர்களுக்கு எதிரான கலவரமாக மாறியது. இந்தியா என்னும் நாட்டுக்கு எதிரான கலவரமாக. ஏன்னா அங்கே வங்கதேசத்தில் இந்தியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து குவிந்து இருக்கக்கூடிய ஒரு இடம் அல்ல அது.
அங்கே வந்து இந்தியாவுடைய ஹை கமிஷன், அதோடைய இந்திய இந்திய தூதரகம், அதோடைய இந்திய துணை தூதரகங்கள் சிலவற்றையெல்லாம் தாக்குதல் நடத்துவதற்காக பெரும் குழுக்கள், வன்முறை குழுக்கள் அங்கே போன. அதை எல்லாத்தையும் ஒரு மாதிரி தடுத்து நிறுத்தியிருந்தாங்க. அதோடைய விளைவு, அதோடைய தொடர்ச்சியாக என்ன நடந்தது என்றால், இந்த Dipu Chandra Das அப்படிங்கிறவர் வந்து அவருடைய கோஒர்க்கர், இவங்க வந்து ஒரு இடத்துல ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்க, ஏதோ தகராறு போல இருக்கு. அப்போ பக்கத்தில் இருக்கிறவர் வந்து இந்த தீபு சந்திரதாஸை நோக்கி இவர் வந்து இந்த இஸ்லாமிய நாடுகளில் சட்டம் வைத்திருப்பார்கள், அல்லது சில இடங்களில் சட்டம் இல்லாட்டாலும் மக்களே அதை நோக்கி போயிடுவாங்க. அதாவது ப்ராஃபெட், இறை தூதர் முகமது நபியை பற்றியோ அவருடைய புனித நூலை பற்றியோ தவறாக எதுவும் பேசிவிடக்கூடாது, பிளாஸ்பமி லா அப்படின்னு சொல்றது. அப்படி நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிக கடுமையான தண்டனை. இது பாகிஸ்தான்ல உண்டு. வங்கதேசத்துல உண்மையிலேயே அந்த மாதிரி ஏதாவது சட்டம் ஒன்று இருக்கிறதான்னு தெரியல. ஆனால் அவருடைய இந்த பிரச்சனை ஏற்பட்ட போது அவருடைய சக பணியாளர் ஒருத்தர் வந்து இவர் மேல ஒரு குற்றம் சொல்லிட்டார். இவர் வந்து ஒரு இந்து, இவர் ஒரு தவறான, அதாவது பிளாஸ்பமஸ், அவர் அவமதிப்பு செய்துட்டார் அப்படின்ட்டு. உடனே ஒரு பெரிய மக்கள் கூட்டம் வந்தது, அவரை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. போலீஸ்காரர்கள் இவரை காப்பதற்கு பதிலாக விட்டுட்டாங்க. அப்புறம் அந்த கூட்டம் வந்து அவரை எடுத்து கொண்டு போய் அவரை அடித்து நொறுக்கி கொளுத்தி அதெல்லாம் படமாக வெளில வந்ததை பார்த்தோம். அது வந்து ரொம்ப ஒரு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அது வந்து சர்வதேச அளவுக்கு எடுத்து செல்லப்பட்டு அதை பற்றியெல்லாம் த இந்தியாவில் வந்து ஒரு ஒரு குரல் எழுந்தது. இந்த மாதிரி வந்து இந்துக்களுக்கு வங்கதேசத்தில் எந்த ஒரு நியாயமும் கிடைக்காது, அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லப்பட்டது. இதுதான் பின்னணி. இப்ப இன்னொருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இன்னொருவர் கொல்லப்பட்டிருக்கிறவருடைய பின்னணி வந்து தீப்பு மாதிரியாக இல்லை. இவர் ஒரு கிரிமினல் கேங் ஒன்னுடைய லீடர். இந்த கேங் இந்த கேங்ல வந்து இந்துக்களும் இருக்காங்க, முஸ்லீம்களும் இருக்காங்க. இவருடைய பேரே ஒரு, இவர் ஒரு ஹிந்து, ஆனா அந்த குழுவில் வந்து முஸ்லிம்கள் இருக்காங்க. இவர் பணம் பறிக்கக்கூடிய ஒரு குழுவாக இருந்திருக்கிறார். அப்ப Shiekh Hasina வந்து இந்தியாவுக்கு வந்த உடனே இவரும் ஏதோ தப்பி வெளிநாட்டுக்கு எங்கேயோ போயிட்டார் போல இருக்கு. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருக்காரு. வந்தவர் உடனேயே வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்களுக்கெல்லாம் போய் பணம் கேட்டிருக்காரு. இப்படிதான் வந்து அங்கே உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. உண்மையெல்லாம் என்ன அப்படிங்கிறது நமக்கு முழுமையான தகவல் கிடையாது. நம்ம ரொம்ப தூரத்துல இருக்கோம். அந்த சூழல் கலாச்சாரம் எதுவுமே புரியாத ஒரு நிலையில இருக்கும். அப்ப இவர் வந்து இந்த மாதிரி பணம் தட்டி பறிக்கிறார் அப்படிங்கும் பொழுது உடனே கூக்குரல்கள் எழும்ப இவரை பிடிச்சு அடிச்சு கொன்னுட்டாங்க. அவ்வளவுதான். இதுல பாருங்க, அந்த சாம்ராட்ஸ் அசோசியேட், அவர் பேர் Mohammed Salim, was arrested with a pistol and another gun. Okay, உடனே வந்து வங்கதேச அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, preliminary investigations have revealed that the killing of Samrat was not communal in any way. The government strongly condemns this killing. Government clearly states that it does not support any form of extrajudicial activity, mob violence or violence of any kind. Legal action will be taken against everyone directly or indirectly involved in this incident. Law enforcement agencies are continuing their investigations. பிறகு இன்னொரு செய்தியில வந்து சமூக வலைத்தளத்தில் பார்த்தேன், கிட்டத்தட்ட எட்டு பேர் பத்து பேர் வந்து கைது பண்ணப்பட்டிருக்காங்க இந்த இந்த கொலையில் ஈடுபட்டவர்கள் அப்படின்னு. ஸோ இது வந்து இப்படி ஒரு மாப் வயலன்ஸ் எல்லாம் நடக்கும் பொழுது ஒருவரை கைது செய்து அதெல்லாம் ப்ரொசீட் பண்ணி அவர்களுக்கெல்லாம் தண்டனையெல்லாம் வாங்கி தர முடியுமான்னு தெரியாது. மாபுங்கிறதே ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் ஆகிடுது. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். இந்த இடத்துல Bangladesh அரசு சொல்றதை நம்ம கேட்டு தான் ஆகணும். ஏன்னா இதை பார்த்தால் மேலோட்டமாக இது ஒரு கம்யூனல் வயலன்ஸ் மாதிரி தெரியல. ஆனால் Dipu Chandra Das கொலை செய்யப்பட்டது அப்படிங்கிறது கட்டாயமாக அந்த கம்யூனல் வயலன்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள வரும். இது ஒரு பக்கம் அங்கே பிரச்சனை அடங்காமல் போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம முக்கியமாக பார்க்கணும். இந்த கைது செய்யப்பட்டார்கள் அப்படின்னு சொன்னது வந்து தீபு சந்திரதாசுடைய கொலைக்காகத்தான் சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டாவது கொலை அமிர்த் மொண்டாலுடைய கொலை வந்து இப்பதான் நடந்திருக்கு. அது அது பார்ப்போம் அது எந்த மாதிரி போகிறதுன்னு. இப்போ இந்த Dipu Chandra Das பத்தின தகவல் சொல்லப்படும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, the brutal murder of twenty seven year old was has drawn widespread condemnation and sparked protests including in various places in India. Authorities have since uh, said there is no evidence that Das had committed blasphemy. அதுதான் அவர் மேல வைத்திருந்த குற்றச்சாட்டு. The killing could be the result of a work dispute. At least twelve people have been arrested in connection with the lynching, and Bangladesh's education advisor C R Abrar visited Das's family to express his condolence. So இந்த ஒரு செய்தியை தனியாக வைத்துக்கொள்வோம். இது வந்து இதை இந்தியாவும் இதை எவ்வளவு தூரத்துக்கு பெருசுபடுத்தணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கான குரல் கொடுக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க இதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது வந்து இதில் ரொம்ப முக்கியமாயிடுது. மைனாரிட்டிஸ், ஒரு ரிலிஜியஸ் மைனாரிட்டிஸ் அப்படிங்கிறவங்களுடைய வாழ்க்கை பாகிஸ்தான், Bangladesh போன்ற இரண்டு இடங்களிலும் மிகவும் மோசமான ஒரு நிலையில் தான் இருக்கிறது. இதுல பாகிஸ்தான் ரொம்ப மோசம், Bangladesh ல அவ்வப்போது இது நடந்து வந்திருக்கிறது. இதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு. தஸ்லிமா நஸ்ரீன் வந்து இதையெல்லாம் கவர் பண்ணி ஒரு பெரிய ஒரு புத்தகமே ஒன்று எழுதியிருக்காங்க. அது ஒரு நாவலாக எழுதினார்கள். அந்த நாவலை எழுதியதுனால அவர் Bangladesh ஐ விட்டு துரத்தப்பட்டார். அவரால் அங்கே வசிக்க முடியாமல் போனது. லஜ்ஜா என்ற அந்த நாவலின் பெயர். அதை நாம் தமிழில் கிழக்கு பதிப்பகத்தில் புத்தகமாகவும் வெளியிட்டிருக்கிறோம். அங்கிருந்து அவர் மேற்கு வங்கத்தில் வந்து சில காலம் இருந்தார். அங்கேயும் அவரால் இருக்க முடியாத அளவுக்கு அவருக்கு கடுமையான அழுத்தம் மேற்கு வங்கத்திலும் தரப்பட்டது. அதற்கு பிறகு அவர் வந்து தில்லி போய் அங்கே அவர் வசித்துக் கொண்டிருக்கிறார். ஸோ இது வந்து ஒரு அந்த ஊர்ல என்ன நடக்குது அப்படிங்கிறதை பற்றி வெளியே பேசுவது கூட முடியாத ஒரு நிலை இருக்கிறது. அதை இது வந்து ஒரு இந்து கிறிஸ்துவ, இந்துக்கள் மட்டுமில்லை, இந்து கிறிஸ்துவ மைனாரிட்டிகளுக்கு Bangladesh, பாகிஸ்தான் போன்ற இரண்டு இடங்களிலும் மிக கடுமையான ஒரு சூழல் அங்கே நிலவுகிறது அப்படிங்கிறத மட்டும் சொல்லுவோம். இப்போ இதற்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான ரெண்டு பேர்கிட்டேருந்து இதுக்கு ஒரு கடுமையான ரியாக்ஷன் வருது. ஒன்று வந்து burning minorities alive, Sheikh Hasina attacks Yunus regime in a new address, N D T V dot com செய்தித்தளத்தில் வந்திருக்கு. On the occasion of Christmas, Hasina started her speech. Sheikh Hasina Bangladesh இலிருந்து தப்பி ஓடி இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறார். அதை ஞாபகம் வச்சுப்போம். Okay. Hasina started her speech by extending greetings to citizens and reminded them that in the past, Bangladesh had always been a shining example of communal harmony. அதுல உண்மை இல்லை. ஸோ இனிவே அவங்க சொல்றாங்க, அதை அப்படி எடுத்துப்போம். Amid spiraling violence against minorities in Bangladesh, ousted Prime Minister Sheikh Hasina attacked the Yunus regime and said that the current ruling group has seized illegal power and is now subjecting minorities to unspeakable torture. So அவங்க வந்து இதை அப்படியே இதை எடுத்துக்கிட்டு கடுமையாக இப்பொழுது ஆட்சியில் இருப்பவர்களை சாடுகிறார். கூட அவர் என்ன சொல்றாருன்னா, the father of the nation dreamed of a non-communal Bangladesh. Bangladesh Awami League has ensured the smooth living of people of all religions to realize that dream, Hasina reminisced. However, citing the current political climate, she noted, it is sad to say that the current ruling group that has seized illegal power is interfering with the freedom of people of all religions and communities to practice their own religion. இதுல இந்த அரசியல் ஸ்டேட்மெண்ட்ல வந்து பல உண்மைகளும் சில பல பொய்களும் எல்லாமே நிரம்பி இருக்கிறது. இப்ப நமக்கு வந்து Sheikh Mujibur Rahman father of the nation அவங்க சொல்றது, அவருடைய Shiekh Hasina தன்னுடைய தந்தையும் தேசத்தின் தந்தையாக கருதப்பட்ட ஷேக் முஜிபுர் ரஹ்மானையும், அவர் வந்து உண்மையிலேயே நான் கம்யூனல் Bangladesh, எல்லா மதங்களும் சமமாக வளரக்கூடிய ஒரு தேசமாக Bangladesh ஐ பார்த்தாரா என்பதே நமக்கு தெரியாது. அவர் அவ்வளவு காலம் உயிர் வாழவில்லை. அவங்க ஒரு ஸ்ட்ராங் செக்குலர் அரசியலமைப்பு சட்டத்தையும் அவர்கள் உருவாக்கவில்லை. ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் பாகிஸ்தானுடைய எச்சமாக, கிழக்கு பாகிஸ்தானாக அவர்கள் ஒரு அடிப்படையில் ஒரு இஸ்லாமிய தேச கனவுகளோடு தான் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் பாகிஸ்தான் அளவுக்கு, அதாவது மேற்கு பாகிஸ்தான் அளவுக்கு கொடூரமானதாக அல்ல. இங்க என்னன்னா, என்னதான் நீங்க சொன்னாலும் தொடர்ச்சியாக இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்ந்து Bangladesh த்துல அரங்கேறி வந்து கொண்டிருந்து இருந்தது. இதன் காரணமாக பலர் இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தனர். இதெல்லாம் வந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய நேரடி சாட்சிகள். ஆனாலும் அந்த Bangladesh த்துக்குள்ளேயும் ஆட்சிகளை அமைத்த பலவேறு பேர்களை நம்ம எடுத்துப்போம். இதுல வந்து ஜெனரல் எர்ஷாத்னு ஒரு ஆர்மி ஜெனரல் இருந்தார். அவரெல்லாம் ஒரு டிக்டேட்டராக, ஒரு சர்வாதிகாரியாக ஆட்சி புரிந்தார். இராணுவ கூல வந்து அவர் ஆட்சியை கைப்பற்றி அவர் நடந்து கொண்டார். அவர் நிச்சயமாக ஒரு செக்குலரான ஒரு ஆட்சியை நடத்தவில்லை. மேலும் இந்த இரண்டு இதுல ரெண்டு பேர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தியிருக்கிறார்கள். ஒன்று Shiekh Hasina, முஜிபுர் ரஹ்மானுடைய மகள். இன்னொன்று பேகம் Khaleda Zia. இப்ப பேகம் Khaleda ஜியாவுடைய கட்சியை எடுத்துக்கொண்டால் அவர்கள் ஒரு ஷேக் ஹசீனாவை விட ஷேக் ஹசீனாவை வந்து ஒரு ஒரு செக்குலர் லீடர் அப்படின்னு ஓரளவுக்கு சொல்லலாம். பேகம் Khaleda ஜியாவை அவ்வாறு சொல்ல முடியாது. ஸோ அவங்க கொஞ்சம் வந்து ப்ரோ இஸ்லாமிக், ப்ரோ இஸ்லாமிக்னா அதுலேயே வந்து உள்ளூர ப்ரோ இஸ்லாமிக்னு சொல்றது பிரச்சனை இல்லை, அந்த நாடே இஸ்லாமிய நாடு. ஆனால் நீங்கள் மைனாரிட்டிகளை எவ்வாறு பார்க்கிறீர்கள் அப்படிங்கிற அந்த பார்வையை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு பேரும் இப்படி இருக்கும் பொழுது அங்கே மிக மிக சிறிய ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை அதிகமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய கட்சி அமைப்புகள் அல்லது கட்சி அல்லாத அமைப்புகள் நிறைய வந்து கொண்டே இருக்கின்றன. எங்க போனாலும் வந்து இந்த ஜமாத்துல் இஸ்லாமின்னு ஒரு அமைப்பு ஒன்று வந்துடும். அவர்கள் வந்து இதை முழுக்கவே ஒரு இஸ்லாமிய நாடாக அறிவிக்கப்படணும், இஸ்லாமிய சட்டங்கள் ஷரியா போன்ற சட்டங்கள் பயன்பாட்டுக்கு வரணும் போன்றவற்றை கோருபவர்கள். இப்பொழுது நடந்த ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான புரட்சியில் மிக முக்கியமான பங்கை அவர்கள் வகித்திருக்கிறார்கள். வெறும் ஸ்டூடெண்ட் ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு அதை சொல்ல முடியாது. ஸ்டூடெண்ட்ஸோடு சேர்ந்து கொண்டு இஸ்லாமிய இயக்கங்களும் இந்த போராட்டத்தில் குதித்து ஷேக் ஹசீனாவை துரத்தியதில் பெரும் பங்கை வகித்திருக்கின்றனர். இதை அப்படியே வச்சுப்போம். இப்ப நமக்கு இன்னொரு நியூஸ் வருது. இது இரண்டு பத்திரிகைகள்ல உங்களுக்கு ஒன்று வந்து நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வருது. Political reset in Bangladesh as Tarique Rahman is back in Dhaka. Tarique ரஹ்மான்கிறவர் யாருன்னா Khaleda Zia, இப்ப பார்த்தோம் இல்லையா, Khaleda ஜியாவுடைய மகன். அவருக்கே அறுபது வயதாகிறது. Khaleda Zia உடல் நலம் இல்லாமல் மருத்துவமனையில் இருக்கிறார். டைம்ஸ் ஆஃப் இந்தியாலையும் I have a plan, Khaleda son back, appeals for an inclusive Bangladesh. Okay, so அதுதான் இங்கே முக்கியமானது. திரும்ப அவர் சொல்றது என்னன்னா, அனைவரும் சமமாக இங்கே வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தோட Tarique Rahman தாக்காவுக்கு வர்றார். அவர் வருவதற்கு பல காரணங்கள். முக்கியமான காரணம், அவர் கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு வருடமாக அவர் Bangladesh இலேயே வசிக்கவில்லை. ஏன் வசிக்கவில்லைன்னா, அவர் ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியின் கீழ் அவருக்கு நிச்சயமாக தனிப்பட்ட முறையிலேயே அச்சுறுத்தல் இருக்கும் என்றுதான் அவர் வெளியே போனார். அது செல்ஃப் எக்ஸைல் அப்படின்னு சொல்லலாம். நானே இந்த நாட்டை விட்டு நான் வெளியே போய்விடுகிறேன் என்று அவர் வெளியில் தான் இருந்து வந்தார். இப்பொழுது அவர் வரும்பொழுது அவர் அட்லீஸ்ட் அந்த வார்த்தைகள் சொல்கிறார் அல்லவா, அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஷேக் ஹசீனாவும் இந்த விஷயத்தை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க, இவரும் அதை வந்து கடுமையாக, அதாவது அந்த இந்து இளைஞர் ஒருவரை எரித்து கொலை செய்ததை அவர் வந்து கடுமையாக அதை சாடியிருக்கிறார். Articulating his plans to build an inclusive Bangladesh, he said, we want to build a safe Bangladesh. No matter who a woman, man or child is, they should be able to leave their home safely and return safely. Rahman, who has been living in London since two thousand eight, was leading B N P since two thousand eighteen following Zia's ill, ill health. Urging people to maintain peace and stability, he said, we have people from the hills and plains in this country, Muslims, Hindus, Buddhists and Christians. இது இது ரொம்ப முக்கியம். புத்திஸ்ட் எல்லாம் வந்து இல்லை, ஆனால் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, ஹிந்துஸ் இருக்காங்க. புத்திஸ்ட்னு அவர் பேருக்கு குறிப்பிடுகிறார், மிக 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 குறைவானவர்கள் தான் இருக்காங்க. ஹிந்துஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸ் தான் மைனாரிட்டி அப்படின்னு சொல்லுது, அதாவது எண்ணிக்கையில அவர்களை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதுன்னு. Invoking Martin Luther King's famous speech, I have a dream, he said, I have a plan, adding he will take everyone in, on board to rebuild the nation. Notably, during his address, Rahman did not make any direct reference to India, though he mentioned the birth of Bangladesh in nineteen seventy-one. இப்போ ரெண்டு முக்கியமான பாயிண்ட் பார்த்துருவோம். இனி B N P Bangladesh Nationalist Party எடுத்துக்கிட்டோம்னா, பேகம் Khaleda ஜியாவுடைய உடல் நலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பொறுத்து அவரால் இனிமே மீண்டும் கட்சிக்கு வந்து கட்சியை தலைமை தாங்கி முன்னெடுத்து செல்ல முடியுங்கிறது சாத்தியமில்லை. அப்ப Tarique Rahman தான் அதை முன்னெடுத்து செல்ல போகிறார் அப்படிங்கிறது நன்றாக தெரிந்து விட்டது. ஷேக் ஹசீனாவால் மீண்டும் Bangladesh துக்கு இப்பொழுதைக்கு போக முடியுமா அல்லது இனி போகவே முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து பதில் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவரை உள்ளே வரவிடாமல் இருப்பதற்கு அங்கே பல சக்திகள் இருக்கின்றன. இப்போ இந்த நிலையில ஒரு தேர்தல் என்று ஒன்று நடந்தால் B N P தான் அதில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும்.
BNP Khaleda Zia வை பொறுத்தவரை அவர் அவருடைய எண்ணம் என்னவென்றால், ஷேக் ஹசீனாவும் இந்தியாவும் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார்கள், இந்தியாவுடைய ஆதரவால் தான் Shiekh Hasina இவ்வாறு நடந்து கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு எண்ணம் கட்டாயமாக Khaleda Zia வுக்கு இருக்கிறது. ஆனால் Tarique Rahman அதிலிருந்து மாற்றமடைந்து அவர் இந்தியாவை பற்றி பாசிட்டிவாகவும் ஒன்றும் சொல்லலை, நெகட்டிவாகவும் ஒன்றும் சொல்லலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போரை பற்றி சொல்வதாக இருந்தால் இந்தியாவை குறிப்பிடாமல் இருக்க முடியாது. இந்தியா இல்லாமல் Bangladesh த்துக்கு சுதந்திரம் கிடைத்திருக்காது. ஆனால் அவர் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஆனால் அதே நேரம் அவர் இதை கடுமையாக இந்தியாவை சாடவும் இல்லை. இந்தியா தான் எல்லா குழப்பங்களுக்கும் காரணம், இந்தியாவால் தான் இந்தியா தான் வந்து ஒரு போர் குற்றவாளியான, ஏன்னா அவங்க நாட்டில் போர் குற்றவாளின்னு அறிவிச்சிட்டாங்க, ஒரு கொலை குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சு Shiekh Hasina அங்கே இருக்காங்க, அவங்க உடனடியாக திருப்பி அனுப்பப்பட வேண்டும், அவருக்கு மரண தண்டனை தரப்பட வேண்டும்னு அவர் சொல்லலை. அதே சமயம் கன்சிலியேட்டரியா ரொம்ப தெளிவாக சொல்றாரு, இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, பௌத்தர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களோடு சமமாக வாழக்கூடிய ஒரு நாட்டை தான் நாங்கள் உருவாக்க விரும்புகிறோம். அதைத்தான் இவங்க சொன்னது அதே தான் ஷேக் ஹசீனாவும் சொல்றாங்க, என்னுடைய தந்தை அதைத்தான் விரும்பினார்னு. இப்போ இவரும் அதே சொல்றார். ஸோ அட்லீஸ்ட் இந்த லாங்குவேஜில் செயல்பாடு என்னவாக இருந்தாலும் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வருது. ஆனால் நாம் அடுத்த பிரதமராக தாரிக் ரஹ்மானை பார்ப்பதற்கான சாத்தியம் வெகு வெகு அதிகம். என கேட்டால் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவிகிதம் அடுத்த பிரதமராக Tarique Rahman தான் வருவார். அப்படிப்பட்டவர் ஒரு தெளிவான அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு அமைப்பை உருவாக்க விரும்புவது, அதை வெளிப்படையாக சொல்வது என்பதே நல்லதாக நான் பார்க்கிறேன். பார்க்கலாம் அது எந்த மாதிரி இதோடைய அடுத்த கட்டங்கள் நகர்வுகள் நடக்கின்றன என்று. ஆனால் மக்களை கட்டுக்குள் வைத்து இந்த மாப் வயலன்ஸை குறைப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல என்பதையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். அப்போ இப்போ தேர்தலை நோக்கி போயிட்டு இருக்கோம், இன்னும் வயலன்ஸ் வரும். அந்த வயலன்ஸில் இந்துக்களுக்கு எதிரான வயலன்ஸும் இருக்கும். அது எவ்வளவு தூரம் கட்டுக்குள் வைக்கப்பட்டு தேர்தலுக்கு பிறகு அந்த கான்ஸ்டியூஷனில் சின்ன சின்ன மாற்றங்கள் அல்லது சட்டபூர்வமான சில மாற்றங்கள், நீங்கள் கான்ஸ்டியூஷனை மாற்ற வேண்டாம், அந்த அமைப்பு ரீதியான மாற்றங்கள் நடந்து மைனாரிட்டிஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இயல்பான தங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு அது Bangladesh செய்தால் நிச்சயமாக அவர்களுடைய எக்கானமி, பொருளாதாரம் நன்கு வளர்வதற்கான அனைத்து சாத்தியங்களும் உள்ளன.